வணக்கம். நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச IDFC First Bank ஒரு நாற்பத்தி மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ லோவில் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவில் தான் இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த பேங்க் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ம மைனஸில் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் டவுனில் இருக்கு. ஸோ இந்த பேங்க் எப்போ தான் வந்து இன்வெஸ்டருக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்? இதோட சிமிலர் சைஸில் இருக்கிற பேங்க்கு ஃபெடரல் பேங்க்கு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹையில் இருக்குது. ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட்க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன் இது ரெண்டுத்துக்கும் இல்லை இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு? இல்லை இதை ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற இன்வெஸ்டருக்கு வந்து இதை வந்து இப்போ ஆவரேஜ் பண்ணலாமா, இல்லை ஹோல்ட் பண்ணலாமா, இல்லை யாராச்சும் புதுசாக வாங்குறவங்க வந்து இதை வாங்கலாமா அப்படின்னு நிறைய உங்களுக்குள்ளார கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பதில் சொல்கிறேன். இந்த கம்பெனி ஃபினான்ஷியல்ஸை ஒரு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறோம், ஃபெடரல் பேங்க் கூட வச்சு கம்பேர் பண்ணுறோம், முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம். ஒரு ஃபைனலாக இது டார்கெட் ப்ரைஸ் என்ன, அனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க, ரிசர்ச் ஃபர்ம்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஸோ இதை எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது வந்து idfc பேங்க்கும் கேபிட்டல் ஃபர்ஸ்ட்னு ஒரு கம்பெனி, இது ரெண்டும் மெர்ஜர் பண்ணி IDFC First Bank வந்து வந்துச்சு. இதோட சிஇஓ அண்ட் எம்டி பார்த்தீங்கன்னா மிஸ்டர் வைத்தியநாதன். இதுக்கு முன்னாடி அவர் கேபிட்டல் ஃபர்ஸ்டோட வந்து ப்ரொமோட்டராக இருந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் சிட்டி பேங்க்ல ஒர்க் பண்ணார். நல்ல ஒரு ப்ரூவன் நோ பேங்கர் தான் அவர். ஸோ இது கம்ப இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பிரான்ச் ஆல் ஓவரில் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ஓவரால் ரெவென்யூ, அந்த லோன் ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பார்ப்போம் ஃபினான்ஷியல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இவங்க ரெவென்யூ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பேங்கிங்லேருந்து தான் வருது. இவங்க ரீட்டைலில் தான் இவர் வைத்தியநாதன் வந்ததுக்கப்புறம் ரீட்டைலில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அதில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் வருது. அதுக்கப்புறம் ட்ரெஷரிலேருந்து வருது. ப்ளஸ் வந்து கார்பரேட் ஹோல்சேல் பேங்கிங்லேருந்து ஒரு பதினோரு பர்சன்ட் வருது. ஸோ லோனும் பார்த்தீங்கன்னா இவங்க மார்க்கேஜ் லோனில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இவங்க ரூரல் மைக்ரோ ஃபினான்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதுதான் வைத்தியநாதோட ஆக்சுவலாக ஸ்ட்ரென்த்து. ஸோ இந்த ஃபினான்ஷியல்ஸ் பாருங்க. நான் வந்து ரெண்டு கம்பெனியும் சொன்ன மாதிரி idfcயும் ஃபெடரல் பேங்க்கையும் இங்கே கம்பேர் பண்ணியிருக்கேன். So Q one Q two quarter one quarter two இந்த வருஷத்தோடது, அப்புறம் இதுக்கு முன்னாடி வருஷத்தோட Q one Q two. So இப்போ என்னென்ன பேராமீட்டர் உங்களுக்கு தெரியுது? ஸோ ரெவென்யூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். idfc இந்த வருஷத்தோடது குவார்டர் ஒன்ல வந்து eight thousand seven eighty nine crores, Q டூவில் பார்த்தீங்கன்னா eight thousand nine fifty seven crores. So இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெவென்யூ க்ரோத் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இருக்கு, இயர் ஆன் இயர் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஃபெடரல் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா கியூ ஒன்ல பார்த்து six thousand seven twenty eight, Q டூவில் செவன் தௌசண்ட் சிக்ஸ், அது ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் அவங்களுக்கு வந்து க்ரோத் இருக்கு ஃபெடரல் பேங்க்குக்கு. ஸோ க்ரோத் வைஸ் பார்த்தீங்கன்னா idfcயும் ஃபெடரல் பேங்க்கும் ஆல்மோஸ்ட் சேம் தான். ஸோ இன்ஃபேக்ட் ரெவென்யூல பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க் வந்து idfcயோட கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு idfc வந்து கியூ ஒன்ல பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ க்ரோர்ஸ். ஆனால் இந்த கியூ டூவில் பார்த்தீங்கன்னா two hundred and twelve crores. அவர் சில ப்ரொவிஷனிங்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து அது கம்மியாக இருக்கு.
ஸோ இல்லாட்டினா ஓரளவுக்கு நல்ல டீசென்ட் வந்து நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். லாஸ்ட் இயரில் கியூ ஒன்ல seven thirty two crores, Q டூவில் வந்து seven forty seven crores I D F C. So இது வந்து இந்த வருஷம் க்ரோத் இந்த குவார்டர்னு பார்த்தீங்கன்னா செவன்டி டூ பர்சன்ட் மைனஸில் இருக்குது. அதாவது லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் சேம் குவார்ட்டரில் செவன்டி டூ பர்சன்ட் வந்து மைனஸில் இருக்குது. இதே வந்து ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு profit. So earning per share பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கம்மியாகிட்டே இருக்குது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது federal bank. So earning per share directly related to உங்களுக்கு தெரியும் இல்லையா, ப்ராஃபிட் எவ்வளோ வருதோ அது divided by total equity, outstanding equity, அதுதான் உங்களுக்கு ஏர்னிங் பர் ஷேர் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ப்ராஃபிட் கம்மியாக இருந்தாலும் இவங்க ஏர்னிங் பர் ஷேரும் கம்மியாகுது. ஸோ பேங்க்குக்கு முக்கியமான பேராமீட்டர்லாம் உங்களுக்கு தெரியும், என்பிஏஸ், அதை நான் பர்ஃபார்மிங் அசெட்டு, அது பார்த்தீங்கன்னா இவங்களது வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து கம்மி ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் ஃபெடரல் பேங்க்கும் இவங்களது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃபெடரல் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இவங்க வந்து லாஸ்ட் குவார்டர் இந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா நைன்டீன் பர்சன்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. வேறஸ் ஃபெடரல் பேங்க் வந்து டுவெல் பர்சன்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CASA, current account saving savings account, இதுவுமே பேங்க்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து சீப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் டெபாசிட் கிடைக்குது, ஆர் வந்து உங்களுக்கு மணி கொடு கிடைக்குது. ஏன்னா கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்க்கு பேங்க் வந்து ஜீரோ டே இன்ட்ரெஸ்ட் தான் கொடுக்கும். சேவிங்ஸ் அக்கௌண்ட் உங்களுக்கு தெரியும் த்ரீ பர்சன்ட் அந்த மாதிரி தான் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சீப்பாக வந்து மணி கிடைக்குது. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா இவங்க வந்து idfc வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. லாஸ்ட் குவார்ட்டரில் ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ், இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் நைன். இதே வந்து ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா thirty three point seven nine, thirty three point nine seven. அவங்க மார்ஜினலாக தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, இவங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு idfc இது. அப்புறம் அடுத்த பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ, அதாவது சிடிஆர் அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா idfcல வந்து குவார்டர் ஒன் லாஸ்ட் கியூ ஒன்ல பார்த்தீங்கன்னா ஏழு நூற்றி ஏழு பர்சன்ட் இருக்கு. அது கியூ டூல வந்து நைன்டி எயிட் பாயிண்ட் ஒன் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆஸ் பர் ஆர்பிஐ நார்ம்ஸ் பிரகாரம் இவங்க வந்து ரொம்ப வந்து high seventy five seventy to eighty அந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். எனிதிங் எபோவ் எயிட்டி வந்து உங்களுக்கு லிக்விடிட்டி ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். அதனால ஆர்பிஐ வந்து வெரி கிளியராக நார்ம் சொல்லியிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சிக்கும் இதே ப்ராப்ளம் தான், அவங்களும் வந்து கம்மி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஆனால் வந்து ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து நல்லா ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க, எயிட்டி பர்சன்ட்ல வச்சுருக்காங்க. அது நல்ல நியூஸ். ஸோ இப்போ ஃபினான்ஷியல் பார்த்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. ரெவன்யூ ரெண்டும் ஒரே தான் இருக்குது. பட் ப்ராஃபிட் வந்து ஃபெடரல் பேங்க் வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஏர்னிங் பர் ஷேரும் நல்லா இருக்குது. அண்ட் என்பிஎஸ் ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் சேம் தான். காசா வந்து இவங்களது பெட்டராக இருக்குது idfc. கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ வந்து ஃபெடரல் பேங்க் நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நம்ம அடுத்தது வந்து இந்த இது வந்து எப்படி வந்து ஒன் இயரில் எப்படி இதோட பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு ஸ்டாக்கு, ஃபைவ் இயர்ஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபண்டமெண்டல்ஸ்லாம் எப்படி இருக்குது, ப்ளஸ் இப்போ எப்படி ஸ்டா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, இதோட ஒன் இயர் டார்கெட் என்னன்றது இப்போ நம்ம வர இதில் பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு full time investor plus AMFI certified mutual fund advisor. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டட் ஏதாவது கொரிஸ் இருக்குது, இல்லை புதுசாக எஸ்ஐபி போடணும், புதுசாக என்எஃப்ஓ ஏதாவது போடணும், இல்லை ஃபண்டை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது, உங்களுக்கு எஃப்டியோட ஹையர் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, பாண்டு, என்சிடிஸ் இப்படி போடுறது, இல்லை உங்கள் கரண்ட் போர்ட்ஃபோலியோ அந்த அளவுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் தரல, அதை ரிவ்யூ பண்ணணும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னா அந்த மாதிரி queries plus wealth creation related இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இங்கே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்டாக் ப்ரைஸ் எப்படி மூவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒரு மாதிரி டாப் மேலே போயிட்டு அப்படியே அப்படியே கீழே போயிட்டே இருக்கு. ஒரு நைன்டி நைன்டி டூவில் மேலே இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டே இருக்கு. இப்போ வந்து அரௌண்ட் என்ன சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜும் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கும் கீழே தான் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபைவ் இயர்ஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபைவ் இயர்ஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப பயங்கர க்ரோத் அப்படின்ற மாதிரி இல்லை. ஏன்னா ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் இது ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொரோனா பீரியடில் இறங்கிட்டு மே அப்புறம் மே மாதம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்லை மா டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு, அப்புறம் திருப்பி ஏறி இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்லலாம் பெருசாக ஒன்றும் ரிட்டர்ன் கொடுக்கல, ஈவன் ஃபைவ் இயர்ஸ்ல கூட பெருசாக ரிட்டர்ன் கொடுக்கல. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம stockanalysis பார்ப்போம். இதோட வந்து market capitalisation forty seven thousand crores. இது ஒரு வந்து மிட் கேப் ஸ்டாக்கு. இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து sixty four, fifty two weeks low வந்து fifty nine. So almost fifty two weeks low ஆண்ட தான் இது இருக்குது. ஸோ இதோட பி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் த்ரீ, இது இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் சிக்ஸு. ஸோ இதுவே உங்களுக்கு சொல்லிடும் பி இது எவ்வளோ இருக்குன்னு. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், ஃபெடரல் பேங்க்கோட பி பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் தான். இதே ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா twelve point seven one, I C I C I பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் த்ரீ செவன், இது வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் த்ரீ இருக்குது. இது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட பிஇக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, பிஇ வந்து வெரி வெரி ஹை. அதே மாதிரி உங்களுக்கு R O C E return on capital employed அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கூட பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் இருக்குது. ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்க்கு மேலே இருந்தால் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சியை வந்து இது இண்டிகேட் பண்ணுது. ஏர்னிங் பர் ஷேர் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் டூ சிக்ஸ். இது பார்த்தீங்கன்னா டெட் டு ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா seven point seven one. So பேங்க்குக்கு எப்பயுமே வந்து டெட் டு ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க டெபாசிட் வாங்கிட்டு அதை தான் நம்ம வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அது ஆப்வியஸ்லி அது அதிகமாக தான் இருக்கும். இவங்களோட சேல்ஸ் க்ரோத் பார்ப்போம். லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் twenty three point eight percent வந்து சிஏஜிஆரில் கொடுத்துருக்கு. அதே மாதிரி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட் குவார்டர்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இதுக்கும் இந்த குவார்ட்டருக்கும் வந்து twenty one point eight percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா twenty four eighty four point four பர்சன்ட்ல இருக்குது. இந்த லாஸ்ட் குவா இயர் ஆன் இயர் குவார்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து மைனஸில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, லாஸ்ட் இயர் இந்த இதுக்கும் இந்த வருஷத்துக்கும் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூணு மாசத்துல வந்து மைனஸில் பதிமூணு பர்சன்ட்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதாவது டவுனு.
சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் டவுனு, ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா twenty four point four percent down. So மூணு வருஷத்தில் இது ஒரு டுவெல் பர்சன்ட் கொடுத்துருக்கு. அஞ்சு வருஷத்தில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் நைன் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எஃப்டியில் போட்டிருந்தா கூட இதை விட நிறையா வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். இது ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா relative strength index forty one point four இருக்குது, which is okay. இதோட ப்ரைஸ் டு புக் வேல்யூனா ஒன் பாயிண்ட் ஃபோர், அது ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இதோட பி வந்து ரொம்ப வந்து ஹை. அதே மாதிரி இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப கம்மியாக ஒன் இயரில் சொன்ன மாதிரி twenty five percent down. Whereas Federal Bank பார்த்தீங்கன்னா இதே பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரெநூ இரநூத்தி பதினோரு ரூபாயில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி அது வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் வந்து ஹையில் இருக்குது. இதோட பீட்டா பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் த்ரீ, வாலட்டாலிட்டியை பொறுத்தவரை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த கம்பெனியில் எஃப்ஐஐ ஹோல்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு த்ரீ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் ஒன் இயரில். ஸோ இப்போ வந்து நம்ம ஒன் இயர் இதுக்கோட டார்கெட் ப்ரைஸு கம்மியாக இருக்குது தெரியுது. ஸோ இப்போ டார்கெட் ப்ரைஸ் ஏறுமா ஏறாதா? ஸோ அப்படி ஏறுச்சுன்னா என்ன டார்கெட் ப்ரைஸ், இறங்குச்சுன்னா எது லோவாக போகும், அனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க இதை பற்றி, அதுக்கப்புறம் இப்போ இருக்கவங்க இதை வாங்கலாமா இல்லை விற்கலாமா இல்லை ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம். ஸோ இங்கே ஸ்டாக் மூவ்மெண்ட் பாருங்கள். இது டே சார்ட் போட்டிருக்கேன். அந்த டே சார்ட்டில் பார்த்து வந்து ஒன் டே சார்ட்டு எப்படி ஒவ்வொரு டேவும் வந்து பிஹேவியர் பண்ணிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஸோ இதில் மோர் க்ரீனோட ரெட்டு தான் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள் இது வந்து இந்த மாதிரி தான் இது மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ மொத்தம் பதினெட்டு அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரிவ்யூ பண்ணி அவங்க வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒம்பது பேர் வந்து இதை வாங்கலாம்னு சொல்கிறாங்க. அஞ்சு பேர் வந்து இல்லை நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாலு பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து விற்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்க சொல்கிறது கொஞ்சம் பேர், விற்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ இது கைண்ட் ஆஃப் ஒரு நியூட்ரலில் தான் இருக்குது. வாங்கவும் சொல்லலை விற்கவும் சொல்லலை, அப்படியே ஹோல்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பாயிண்ட் சிக்ஸ் ஒன், அதாவது வந்து இப்போ இருக்கிறதோட ஒரு டென் பர்சன்ட் வந்து ஹை சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்ல போய் அடிஷ்னலாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி லோயர் சைடில் பார்த்தீங்கன்னா இது போகிறதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் வரையும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன் இயரில் இப்போது ஆவரேஜாக நான் சொன்னேன் செவன்ட்டி ருபீஸ் சிக்ஸ்டி ஒன் ரூபாய், இது அதுக்கு மேலே இன்னும் போச்சுன்னா மேக்ஸிமம் வந்து ஒன் இயரில் வந்து டார்கெட் வந்து நைன்டி எயிட். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதோட ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹையில் போயிருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு இப்போதைக்கு சான்சஸ்ல இதுவே வந்து ரொம்ப அதிகமான ஒரு ரிட்டர்ன்ஸ். ஸோ ஆவரேஜ் ரிட்டர்ன் நீங்கள் வந்து மேக்ஸிமத்துக்கும் அந்த ஆவரேஜுக்கும் கொஞ்சம் போட்டிங்கன்னா அரௌண்ட் செவன்ட்டி ஃபைவ் அந்த எயிட்டி அந்த ரேஞ்ச் மேக்ஸிமம் வரும் போகலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. இல்லை அவர் வந்து அடுத்த குவார்ட்டரில் வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ரெவன்யூ ப்ளஸ் ப்ராஃபிட் வந்து ரொம்ப சூப்பராக காமிச்சாதான் இது மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கு நம்ம அனாலிசிஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு டூ இயர்ஸ்க்கு அதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஏன்னா வந்து ப்ராஃபிட் காமிச்சு அப்படி பண்ணாதான் உங்களுக்கு ஏர்னிங் பர் ஷேர் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோ வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்படி இல்லை இப்போ கரண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை பிஇல தான் இருக்குது.
இதை விட பெட்டர் வந்து இப்போ ஃபெடரல் பேங்க் இது கம்பேர் பண்ணும்போது ஃபெடரல் பேங்க் உங்களுக்கு ஆப்வியஸ்லி பாருங்கள், இந்த ஒரு வருஷத்தில் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே. இதே அதே சிமிலர் இது idfc பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிஃப்டி டூ வீக்ஸ் கீழே போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுவே கிளியராக ஒரு இண்டிகேஷன் தான். இந்த ஸ்டாக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கை வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு டீசென்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பெட்டர் சாய்ஸ்லாம் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல உங்களோட வெயிட்டிங் பீரியட் தகுந்த மாதிரி இந்த ஸ்டாக்கை நீங்கள் வச்சுக்கலாமா, இல்லை விற்றுட்டு நீங்கள் வந்து ஃபெடரல் பேங்க்கு இல்லை இதோட நல்ல வேல்யூவேஷன் கிடைக்கிற ஸ்டாக் நீங்கள் வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க. பட் இந்த கம்பெனி வந்து ஃபண்டமெண்டலி நல்லா ஸ்ட்ராங் கம்பெனி. வைத்தியநாதனோட ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்குது. Is a strong man. Our two thousand எயிட்டீனில் என்ன சொன்னாரோ அதை அவ்வளோவா நல்லா பண்ணிட்டாரு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் அவர் டார்கெட் வந்து டுவெல் தௌசண்ட் க்ரோஸ் ப்ராஃபிட் சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு. பட் நீங்கள் வந்து லாங் டேர்ம் இதை வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஹையர் வேல்யூவேஷன் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.